நெட்டில் எப்பயுமே என்ன போயிட்டுருக்குன்னா, சுய இன்பம் பண்ணாமல் இருக்கிறது, செக்ஸ் பண்ணாமல் இருக்கிறதெல்லாம் நன்மையை கொடுத்துரும் அப்படின்ற மாதிரி ஒரு உருவகம் கொண்டு வர்றாங்க. ஆனால் அது விஞ்ஞானத்திற்கு எதிரானது தான். சுய இன்பம் பண்ணுங்க பண்ணலைன்றது வேற, ஆனால் அதை தவறுன்னு நீங்கள் மாற்றி சொல்கிறது வந்து தவறு. 13 வயதுலேருந்து 30 வயது வரை செக்ஸ் உணர்வே இல்லாமல் இருங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இரண்டாவது, செக்ஸ் உணர்வு வந்தால் வெளியே யாருடைய செக்ஸ் பண்ணுங்கன்னா இன்னும் ஆபத்தானது. HIV, பால்வினை நோய்கள் இதெல்லாம் இருக்கும். அப்போது எளிமையான மாற்று என்பது சுய இன்பம் தான். சுய இன்பத்தினால மூளை பாதிக்கப்படும், எனர்ஜி போயிடும், குழந்தை இருக்காது, முடி கொட்டும், சூரியனுக்கு கீழே என்னென்னலாம் பிரச்சனை இருக்கோ எல்லாமே வரும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பாடி வீக் ஆயிரும். ஏன்னா ஒரு சொட்டு விந்து வந்து 100 சொட்டு ரத்தத்துக்கு சமமானது, விந்தை இழக்கக்கூடாது. இப்படி பல்வேறு விதமான குழப்பங்கள் உலகம் முழுவதும் இருந்தது. டிசார்ட் என்ற டாக்டர் இப்படி தான் பேசியிருந்தார். அப்போ ஆராய்ச்சிகளுக்கு பின்பு அதில் எந்த தீமையும் இல்லை, இன்னும் சொல்ல போனால் அது பல நன்மைகள் இருக்குது அப்படின்ட்டு தான். உலக சுகாதார நிறுவனமே சுய இன்பம் பண்ணுறதை எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ராஜெக்டே வச்சு ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போது செக்ஸ் பண்ணுறதுனால 20 நன்மைகள் இருக்குது உங்களுக்கு. ப்ராஸ்டேட் கேன்சர் வராது, ஹார்ட் அட்டாக் வராது, டிப்ரெஷனில் இருக்க மாட்டீங்க. நீங்கள் உங்கள் பாஸ் திட்டாரு, பாத்ரூமில் போய் சுய இன்பம் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு அந்த மூடு கிளியர் ஆகிடும். அதே மாதிரி இப்போ உடம்புல எங்கேயா வலி இருக்குது, தலைவலி, உடல் வலி இருக்குது, மாஸ்டர்பேட் பண்ணிட்டு வந்தீங்க இல்லை செக்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த வலி போயிடும், டிப்ரெஷன் கம்மியாக இருக்கும். நீங்கள் செக்ஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா டெஸ்டோஸ்டிரான் லெவல் குறையும். அடுத்து வந்து ப்ராஸ்டேட் கேன்சர் வர வாய்ப்பு அதிகமாகும். ஆபத்துக்கள் தான் இருக்குது நீங்கள் சுய இன்பமோ இல்லை செக்ஸோ பண்ணாமல் இருக்கிறது. அதனால் செக்ஸ் பண்ணுறது நல்லது. இந்த மாதிரியான புரளிகளுக்கு உலக சுகாதார நிறுவனமும் World Association of Sexual Health, அது மாதிரி இந்தியன் அசோசியேஷன் ஆஃப் செக்ஸாலஜி எல்லாம் எதிராக தான் இருக்கும்.
இப்போ இந்த 1 மந்த் நிப்பாட்டுறாங்கல்ல சார், அதனால விளைவுகள் இருக்கும்ல அவங்களுக்கு?
இன்னொன்று ப்ளூ பால்ஸ்னு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. நிறைய விந்து உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கும். சுய இன்பமோ செக்ஸாக பண்ணாமல் இருந்தால் விரைகள் வலிக்கலாம், அடி வயிற்றுல வலிக்கலாம், பேக்கில் வலிக்கலாம்.
ம்.
ஏன் அப்படின்னா அந்த பெல்விக் மசில்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
அடி வயிற்றுல விந்தை எஜாக்குலேட் பண்ணுற மசில்ஸ் வந்து ரொம்ப நாள் வேலை செய்யாமல் இருக்கும்போது ஒரு ஹெவியாக ஃபீல் பண்ணுவாங்க. சில பேர் வேற வலிக்கும், சில பேருக்கு இந்த இடுப்பு பகுதியில் வலி இருக்கும்.
ம்.
இது நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதனால் இது ஒரு தவறான போக்கு, இதனால் எந்த நன்மையும் இல்லை.
ஓகே.
ஆனால் ஒரு விஷயம் என்ன இருக்குன்னாங்க, நீங்கள் ரொம்ப நாள் செக்ஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தூக்கத்தில் வந்துடும்.
ம். ம்.
காந்திக்கு இது நடந்தது. மகாத்மா காந்தி மகாத்மா ஆன பிறகு நீண்ட நாள் இந்த உறவில் இல்லாமல் இருந்தார். ஒரு நாள் திடுக்குன்னு அவருக்கு தூக்கத்தில் விந்து வந்த உடனே, அதுவும் செக்ஸ் கனவோடு வரும், திடுக்கிட்டு அவர் நோட் பண்ணியிருக்கார், அவருடைய குறிப்புகள் இதெல்லாம் இருக்குது.
ம். ம். இருக்கு. ம்.
அவர் வந்து பதட்டப்பட்டு தான் இன்னும் இதுலேருந்து விடுபடலைன்றது அவருக்கு அதிர்ச்சியாக இருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ ரீசெண்டாக அந்த சோசியல் மீடியாஸில் நோ நட்ஸ் நவம்பர் அப்படிங்கிற மாதிரி ஒன்று ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்குது. அதை நிறைய யங்ஸ்டர்ஸ் ஃபாலோவும் பண்ணுறாங்க. இந்த நவம்பர் மாதம் நாங்கள் எந்த ஒரு செக்ஸ் பழக்கமும் வச்சுக்க மாட்டோம், அந்த மாதிரி சம்திங். இந்த நவம்பர் மாதம் 1 மந்த் நாங்கள் ஒரு முடிவு எடுக்க போகிறோம், மாஸ்டர்பேஷனே பண்ண மாட்டோம் அப்படின்னா என்ன சார்?
நிறைய ஒரு கருத்தோட்டம் நெட்டில் எப்பயுமே என்ன போயிட்டுருக்குன்னா, சுய இன்பம் பண்ணாமல் இருக்கிறது, செக்ஸ் பண்ணாமல் இருக்கிறதெல்லாம் நன்மையை கொடுத்துரும் அப்படின்ற மாதிரி ஒரு உருவகம் கொண்டு வர்றாங்க.
ம்.
ஆனால் அது விஞ்ஞானத்திற்கு எதிரானது தான்.
ம்.
இதில் வந்து உலக சுகாதார நிறுவனம், World Association of Sexology, Indian Association of Sexology எல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ரிசர்ச் பண்ணி தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
சுய இன்பம் பண்ணுங்க பண்ணலைன்றது வேற, ஆனால் அதை தவறுன்னு நீங்கள் மாற்றி சொல்கிறது வந்து தவறு.
ம். ம்.
சுய இன்பம் என்பது இயல்பான ஒரு விஷயம்.
ம்.
இப்போது மகாத்மா காந்தி, மகாகவி பாரதி எல்லாம் திருமணம் ஆகும்போது அவங்களுக்கு வயது 13, முதல் குழந்தை 14 வயதில் அவங்களுக்கு பிறந்துச்சு.
ம். ம்.
இன்றைக்கி ஒரு இளைஞருக்கு வேலை கீழே கிடைக்க கொஞ்சம் லேட்டாச்சுன்னா 30 வயது 30 வயது தாண்டிடுது கல்யாணம் ஆகும்போது.
ம். ம். ஆமா.
13 வயதுலேருந்து 30 வயது வரை செக்ஸ் உணர்வே இல்லாமல் இருங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
இரண்டாவது, செக்ஸ் உணர்வு வந்தால் வெளியே யாரோட செக்ஸ் பண்ணுங்கன்னா இன்னும் ஆபத்தானது.
ம்.
HIV, பால்வினை நோய்கள் இதெல்லாம் இருக்கும். அப்போது எளிமையான மாற்று என்பது சுய இன்பம் தான்.
ம்.
அப்போ சுய இன்பம், செக்ஸ் எல்லாம் ஒன்று தான், ரெண்டுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை.
ம்.
ஒரு பெண்ணோட பண்ணால் அது செக்ஸு, இல்லை நீங்கள் உங்கள் கைகளை பெண்ணுறுப்பு மாதிரி வச்சுக்கிட்டு பண்ணிங்கன்னா அது சுய இன்பம். ரொம்ப எளிமையான விஷயம்.
ம்.
இந்த மாதிரியான கான்செப்ட் எங்கேருந்து வருது? இது முன்னால் வந்து 1700களில் இந்த மாதிரியான ஐடியா.
ம்.
அப்போது வந்து ஆய்வுகள் இல்லை, விஞ்ஞானபூர்வமான ஆய்வு பண்ணுறதுனா என்னென்னு தெரியாது.
ம். ம்.
அப்போ மனிதர்கள் என்ன நினச்சாங்கன்னா, அந்த சுய இன்பத்தினால மூளை பாதிக்கப்படும், எனர்ஜி போயிடும், குழந்தை இருக்காது, முடி கொட்டும், சூரியனுக்கு கீழே என்னென்னலாம் பிரச்சனை இருக்கோ எல்லாமே வரும்னு நினச்சிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
பாடி வீக் ஆயிரும். ஏன்னா ஒரு சொட்டு விந்து வந்து 100 சொட்டு ரத்தத்துக்கு சமமானது, விந்தை இழக்கக்கூடாது.
ம்.
இப்படி பல்வேறு விதமான குழப்பங்கள் உலகம் முழுவதும் இருந்தது.
ம்.
டிசார்ட் என்ற டாக்டர் இப்படி தான் பேசியிருந்தார். அப்போது நம்ம கிரீக் மருத்துவர் டிசார்ட்டு, நிறைய பேர் அப்படியெல்லாம் ஆய்வுகள் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதை தடுக்க பல்வேறு முறைகள். நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க.
ம்.
கெலாக் என்ற இந்த இன்றைக்கி சாப்பிட்றோமே இந்த மருந்து, இது எதுக்காக இந்த காலையில் உணவு வந்ததுன்னா சுய இன்பத்தை தடுக்கிறதுக்கு தான்.
ஆமா.
டாக்டர் கெலாக் வந்து இந்த உணவு கொடுத்தோன்னா அவனுக்கு வீக் ஆகிடுவான், சுய இன்பம் பண்ண மாட்டான்னு தான் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணார்.
ம். ம். ஓ!
இன்றைக்கி வந்து அது காலை உணவாக, சக்தி மிக்க உணவாக கொண்டு வரப்பட்டிருக்கு.
ம். ம்.
அப்போது சுய இன்பத்தை பற்றிய முன்னால் ஆராய்ச்சிகளுக்கு முன்பு பின்புன்னு பிரிக்கணும்.
ம்.
ஆராய்ச்சிகளுக்கு பின்பு அதில் எந்த தீமையும் இல்லை.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் அது பல நன்மைகள் இருக்குது அப்படின்றதான்.
ம்.
ஏன்னா ஒரு பருவ வயதில் உங்களுக்கு பருவ உணர்வு வந்துடுது.
ம்.
இப்போ அமெரிக்கா போன்ற முன்னேறிய நாடுகளில் என்ன பிரச்சனை, ஜப்பான், பல்வேறு முன்னேறிய நாடுகள் எல்லாத்துலேயுமே பருவ வயது வந்துன்னு அவங்க செக்ஸில் ஈடுபட ஆரம்பிச்சுறாங்க.
ம்.
ஸ்கூல்லேயே, காலேஜில் பால்வினை நோய்கள், தேவையற்ற கர்ப்பம், பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்கிறாங்க.
ம்.
அப்போ அமெரிக்கா சர்ஜன் ஜெனரலே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முன்னால் கிளின்டன் பீரியடில் மாணவர்களுக்கு இல்லை எல்லா இளைஞர்களுக்கெல்லாம் சுய இன்பம் கற்றுக் கொடுக்கணும். செக்ஸை வந்து நீங்கள் அட்லீஸ்ட் கல்யாணம் வரைக்கும் தள்ளி போடுங்க, அல்லது ட்ரெஸ்ஸோட செக்ஸ் பண்ணுங்கள், அட்லீஸ்ட் நோய்கள் வராமல் இருக்கும். அப்படி நிறைய விஷயங்களை அவர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உலகம் முழுவதும் உலக சுகாதார நிறுவனமே சுய இன்பம் பண்ணுறதை எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ராஜெக்டே வச்சு ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சுய இன்பம் பண்ணுறதோ செக்ஸ் பண்ணுறதோ நல்ல கெடுதல் அல்ல, அவை இயல்பானவை, இயல்பானது தான் அது. இப்போது செக்ஸ் பண்ணுறதுனால 20 நன்மைகள் இருக்குது உங்களுக்கு. ஒன்று வந்து ப்ராஸ்டேட் கேன்சர் வராது, ஹார்ட் அட்டாக் வராது, டிப்ரெஷனில் இருக்க மாட்டீங்க. நீங்கள் உங்கள் பாஸ் திட்டிட்டாரு, பாத்ரூமில் போய் சுய இன்பம் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு அந்த மூடு கிளியர் ஆகிடும். அதே மாதிரி இப்போ உடம்புல எங்கேயா வலி இருக்குது, தலைவலி, உடல் வலி இருக்குது, மாஸ்டர்பேட் பண்ணிட்டு வந்தீங்க இல்லை செக்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த வலி போயிடும். டிப்ரெஷன் கம்மியாக இருக்கும். ஐஜிஏ ஆன்டிபாடிஸ் பாடியில் அதிகமாகுது, அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. இப்படி நிறைய நன்மைகள் இருக்குது. ஒரு 20 நன்மைகள் இருக்குது. நீண்ட நாள் வாழ்வீங்க. ரெகுலராக செக்ஸ் பண்ணுறவங்க, சுய இன்பம் பண்ணுறவங்க சாதாரண மனிதர்களை விட 4.5 வருஷம் அதிகமாக வாழ்கிறாங்க. இதெல்லாம் நிரூபிக்கப்பட்டது, நான் போகிற போக்கில் இல்லை, இதெல்லாம் எவிடன்ஸ் இருக்குது. முழுமையான எங்கே ஆராய்ச்சி பண்ணாங்க, யார் பண்ணாங்க, எத்தனை பேரை வச்சு பண்ணாங்கன்ற ஆய்வுகளோடு இருக்குது. ஸோ சுய இன்பம் பண்ணுறதும் செக்ஸ் பண்ணுறதும் ஈக்குவல் தான். ஸோ செக்ஸ் பண்ணுறது நல்லது. அதில் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இப்போ இந்த கருத்தரிக்காமல் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை கருத்தரிப்பு மையங்கள் இருக்குது. அப்போ இவங்க செக்ஸ் நிறைய பண்ணாங்கன்னா இந்த நவம்பரில் நிறைய பேர் கன்சீவ் ஆகலாம். அப்போ இப்படி நிறைய நன்மைகள் இருக்குது. நீங்கள் செக்ஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா டெஸ்டோஸ்டிரான் லெவல் குறையும். அடுத்து வந்து ப்ராஸ்டேட் கேன்சர் வர வாய்ப்பு அதிகமாகும். அப்போது பல்வேறு ஆபத்துக்கள் தான் இருக்குது நீங்கள் சுய இன்பமோ இல்லை செக்ஸோ பண்ணாமல் இருக்கிறது. அதனால் செக்ஸ் பண்ணுறது நல்லது. இந்த மாதிரியான புரளிகளுக்கு உலக சுகாதார நிறுவனமும் World Association of Sexual Health, அதே மாதிரி இந்தியன் அசோசியேஷன் ஆஃப் செக்ஸாலஜி எல்லாம் எதிராக தான் இருக்கும். நேற்று வந்து வேர்ல்டு அசோசியேஷன் ஆஃப் செக்ஷுவல் ஹெல்த்தினுடைய இன்டர்நேஷ்னல் மீட்டிங் நடந்தது. செக்ஸ் எஜுகேஷனை ப்ரொமோட் பண்ணி நேற்று ஈவினிங் தான் நாங்கள் பேசினோம். இந்த விஷயங்களெல்லாம் அவங்க இது மாதிரி ஒன்று தவறான ஒரு இது போய்கிட்டு இருக்கிறது யாருக்கும் தெரியல. இது வந்து தவறு, இதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. வேர்ல்டு அசோசியேஷன் ஆஃப் செக்ஷுவல் ஹெல்த்துன்னு சார்பாக நான் பேசுகிறேன், இது தவறு.
இப்போ செக்ஸுங்கிறது தவறு இல்லை, அது கண்டிப்பாக எல்லாரும் பண்ண வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது. இப்போ அந்த 1 மந்த் நிப்பாட்டுறாங்களா சார், அதனால விளைவுகள் இருக்கும்ல அவங்களுக்கு?
கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு வந்து ஒன்று வந்து பல்வேறு பிரச்சனைகள் அதிகமாக, டெஸ்டோஸ்டிரான் குறையலாம்.
ம். ம்.
இன்னொன்று ப்ளூ பால்ஸ்னு ஒரு ப்ராப்ளம் இருக்குது.
ம்.
என்னென்னா நிறைய விந்து உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒன்றுமே சுய இன்பமோ செக்ஸாக பண்ணாமல் இருந்தால் விரைகள் வலிக்கலாம், அடி வயிற்றுல வலிக்கலாம், பேக்கில் வலிக்கலாம்.
ம்.
ஏன் அப்படின்னா அந்த பெல்விக் மசில்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
அடி வயிற்றுல விந்தை எஜாக்குலேட் பண்ணுற மசில்ஸ் வந்து ரொம்ப நாள் வேலை செய்யாமல் இருக்கும்போது ஒரு ஹெவியாக ஃபீல் பண்ணுவாங்க. சில பேர் வேற வலிக்கும், சில பேருக்கு இந்த இடுப்பு பகுதியில் வலி இருக்கும்.
ம். ம்.
இது நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ப்ளூ பால்ஸ்ன்னு பேர் இதுக்கு. இது ஒரு கண்டிஷனே இருக்குது. இது நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். இன்ஃபெக்ஷன் வரலாம்.
ம்.
டெஸ்டிஸ் எல்லாம் அந்த எபிடிடைமிஸ், அந்த விந்து சேகரிக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதனால் இது ஒரு தவறான போக்கு.
ஓகே.
இதனால் எந்த நன்மையும் இல்லை.
ம்.
ஆனால் ஒரு விஷயம் என்ன இருக்குன்னாங்க, இப்போ உங்களுக்கு பிடித்த ஒரு உணவை நீங்கள் ஸ்வீட் நான் சாப்பிட மாட்டேன்னு விலக்கி வைக்கும்போது உங்கள் மன திடம் அதிகமாகும்.
ம். ம்.
அந்த ஒரு இப்போ காந்தி மாதிரியான ஆட்களுக்கு அது அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன விஷயங்களை மீறி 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 மன தைரியத்தை வளர்த்துக்கிட்டு ஒரு பெரிய காந்திகிட்ட போய் துப்பாக்கியை தலையில் வச்சு ஷூட் பண்ணிவிடுவேன், நீங்கள் வந்து இந்த பொய்யை சொல்லுங்கள், இதை செய்யுங்கன்னா ஷூட் பண்ணுன்னுவார்.
ம். ஊத்தணும். ம். ம். பயமா இருக்கு.
ஏன்னா அவருக்கு உயிர் போகிறத பற்றி கவலை இல்லை.
என்னன்னு. ம்.
ஏன்னா அந்தளவுக்கு அவங்க ஒரு மனோதைரியத்தை கொண்டு வந்திருப்பாங்க.
ம்.
இந்த மனோதைரியத்துக்கு இது கொஞ்சம் உதவியாக இருக்குமே தவிர, ஆனால் சாதாரண மனிதர்களுக்கு இது உதவியாக இருக்காது.
இருக்கு.
ஏன்னா நம்ம வந்து மனோதைரியத்தை இப்போ நீங்கள் ஒரு மாதம் நான் பண்ணுறது இல்லைன்னு நினச்சிட்டு நாலாவது நாள் பண்ணிங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு மனோதைரிய இழப்பு வரும்.
ம். ஓ!
நாம் ஒரு உபயோகம் இல்லாத ஆள், ஒரு சாதாரண விஷயத்தை கூட கடைபிடிக்க முடியாது அப்படின்ற ஒரு நெகட்டிவான மனநிலை வந்துடும்.
முடியல.
ஆனால் உண்மையிலேயே ஒருத்தர் வந்து ஒரு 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 மத போதகர் இருக்கார், அவர் உண்மையான இதில் இருக்கார், செக்ஸே பண்ணுறதில்ல, சுய இன்பம் பண்ணுறதில்லன்னா அவங்களுக்கு வந்து மனோதைரியம் கொஞ்சம் அதிகமாகும்.
ம். ஆ. ஆ. அதிகமா இருக்கும்.
அவங்களுக்கு அது தேவையாக இருக்கும். அவங்க போய் இந்த சில சில சிற்றின்பங்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா நல்லதில்லை.
ம்.
அவங்க மனோதைரியம் இருக்காது, அவங்கள பற்றி அவங்களுக்கே நல்ல எண்ணங்களும் இருக்காது.
இருக்காது. ஓ!
அப்போ இந்த மனோதைரியம் வர்றதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
அது மட்டும் தான்.
மற்றபடி உடல் ரீதியான எந்த இது இல்லை. ஆனால் சாதாரண மனிதர்கள் இதில் இறங்கும்போது அவ்வளோ நாள் அப்படி இருக்க முடியாது. அவங்களால மனோதைரியத்தை இழந்துட்டு நாலாவது அஞ்சாவது நாள் போய் செக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அப்புறம் அதனால் கெடுதல் தான் அவங்களுக்கு.
ம்.
இரண்டாவதாக இவங்களுக்கு வந்து பல்வேறு பிரச்சனைகளும் வந்துக்கிட்டு இருக்கும். தூக்கத்தில் விந்து வந்துடும். நீங்கள் ரொம்ப நாள் செக்ஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தூக்கத்தில் வந்துடும்.
ம். ம்.
காந்திக்கு இது நடந்தது.
ம்.
மகாத்மா காந்தி மகாத்மா ஆன பிறகு நீண்ட நாள் இந்த உறவில் இல்லாமல் இருந்தார்.
ம். ம்.
ஒரு நாள் திடுக்குன்னு அவருக்கு தூக்கத்தில் விந்து வந்த உடனே, அதுவும் செக்ஸ் கனவோடு வரும்.
ம். ம்.
அவர் திடுக்கிட்டு அவர் நோட் பண்ணியிருக்கார், அவருடைய குறிப்புகள் இதெல்லாம் இருக்குது.
ம். இருக்கு. ம்.
அவர் வந்து பதட்டப்பட்டு தான் இன்னும் இதிலேருந்து விடுபடலைன்றது அவருக்கு அதிர்ச்சியாக இருந்தது.
ம். ஆனா அது இதில்
அவர் அதை பற்றி கூட இது இயல்பானது, இது ஒரு சயின்ஸுன்றது அவருக்கு அந்த நேரம் தெரியாது.
அது தெரியாது. ம்.
அதனால் அவர் வந்து இயல்பாக அதை என்ன பண்ணிட்டார், நான் இன்னும் கூட இதிலேருந்து வெளியே வரலன்னு ரொம்ப துயரமாக மிகப்பெரிய ஒரு கட்டுரை எழுதியிருந்தார்.
ம்.
பட் இப்படி இவங்களுக்கெல்லாம் தூக்கத்தில் விந்து வந்துடும்.
ம்.
ஏன்னா ஒரு 15 நாள் 20 நாள் இவங்க சுய இன்பம் செக்ஸில் ஈடுபடலைன்னா தூக்கத்தில் வரவும் வாய்ப்பு இருக்குது. ஆக இது ஒன்றும் நல்ல விஷயம் அல்ல, பொதுமக்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு நல்ல விஷயம் அல்ல.
இல்ல.